தமிழகத்திற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும், காவிரி நீர் விவகாரத்தில் விவசாயிகளை வஞ்சிக்கும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து திருச்சியில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தின் குடிநீர் தேவைக்கு கூட காவிரியில் தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும், காவிரி பிரச்சனையில் கர்நாடகாவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு மற்றும் மத்திய ஜல்சக்தித்துறை இணை அமைச்சராக கர்நாடகாவைச் சேர்ந்தவரை நியமித்து தமிழகத்திற்கு வஞ்சகம் செய்த மத்திய அரசை கண்டித்தும், தமிழகத்திற்கான காவிரி நீரை பெற்றுத்தர முனைப்பு காட்டாத தமிழக அரசை கண்டித்தும், திருச்சி மாவட்டத்தில் கடந்த மாதங்களில் கடும் வெயிலாலும் சூறைக்காற்றினாலும் சேதமடைந்த வாழைப்பயிர்களுக்கும் மாவட்டம் முழுவதும் பாதிக்கப்பட்ட பயிர்களை முழுவதுமாக கணக்கீடு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டியும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் திருச்சி ஜங்ஷன் காதிகிராப்ட் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விவசாயிகள் சங்க மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் சிவசூரியன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் பெருந்திரளானோர் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் திருச்சி மாவட்டத்தில் கிளை வாய்க்கால் மற்றும் வரத்து வாய்க்கால்களை தூர்வாராமல் கிடப்பில் போட்டுள்ள அரசு விரைந்து தூர்வார வேண்டும், ஏரி குளங்களில் உள்ள சீமைக்கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் மற்றும் தடுப்பணைகளை அமைக்க வேண்டும், தமிழக அரசு விவசாயிகள் கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
கடுமையான வெயிலிலும் சூழ இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. கடுமையான வெயிலிலும் சூறை காற்று மழையிலும் பாதிக்கப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு இழப்பீடு. விவசாயிகளை பாதுகாத்திடு, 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 விவசாயத்தை பாதுகாத்திடு.